குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஜன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே.
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அடுத்தது ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கான பண வரவை தரக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள். இப்போ ரீசெண்டாக பார்க்குற வீடியோ ஆரம்பிச்சவங்க ப்ரீவியஸ் வீடியோ கொஞ்சம் ஓட்டி பாருங்க. அதில் நம்ம இது என்ன கான்செப்ட் அந்த விஷயத்த தெரிஞ்சுட்டு இதையும் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. அன்பு தங்கங்களா, நிறைய கால்ஸ் இப்போ வருது. நம்பர் சேவ் பண்ணி நம்பர் நிறைய கால் வந்துட்டு இருக்கு. இப்போ பண்ணாதீங்க தங்கங்களா, அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுங்க. நிச்சயமாக ரிப்ளை நான் கொடுக்குறேன். கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நான் ஏன் அடிக்கடி தங்கம்னு கூப்பிட்றேன், நிறைய கான்செப்ட் இருக்கு, சொல்கிற புரிஞ்சுங்க. நான் விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு நிறைய டிப்ஸ் அப்பப்போ சின்ன சின்னதாக வரும். அதனால இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கங்க. விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குருவோட வீடான தனுசு இல்லைங்களா? அது குரு. அப்போ அது இயற்கையாகவே ஏன் அந்த தங்கம்னு சொல்ற விஷயம் கூட எனக்கு அப்புறம் புரிய ஆரம்பிச்சது. விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குரு. குருன்னா தங்கம் இல்லையா? தங்கம், பாப்பா, குழந்தை. என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு 25 வயசு படிக்கிற பொண்ணு வருது, ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு வந்தால் கூட பாப்பா பாப்பா கேட்டுக்கு பாப்பான்னு தான் நான் சொல்லுவேன். நான் பாப்பான்னு தான் சொல்லுவேன். என் தங்கச்சியை நான் பார்க்குறேன், இல்லை எங்கள் அக்கா பொண்ணு, அந்த மாதிரி தான் நான் வந்து பார்ப்பேன். அந்த மாதிரி என் கண்ணு முன்னாடி இருக்கிற பொண்ணுங்களை நான் அப்படியே தான் பார்ப்பேன். அதனால பாப்பான்னு சொல்லும்போது அவங்களும் என்ன சார் பாப்பான்னு கூப்பிட்றாங்க. பட் நான் ஏன் கூப்பிட்றேன்னா, நான் கூப்பிடல, நம்ம லக்னம் வந்து கூப்பிட வைக்கிறது. அப்போ இயற்கையாகவே விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அந்த குருவோட வீடு வர்ற காரணத்துல அது வரும். ஒரு சில பேர் இந்த மேஷ லக்னத்துக்காரங்க, கன்னி லக்னத்துக்காரங்க செல்லம்னு எல்லாம் வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. ஹாய் செல்லம்னு சொல்லுவாங்க. அந்த செல்லம்னா ஏன் தெரியுங்களா? சுக்கிரன் வர்றாரு இல்லைங்களா? அந்த சுக்கிரன் உள்ள வந்துச்சுன்னா செல்லம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வரும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதை அடுத்த வீடியோ ஒன்று பேசுறோம். சில பேர் மாமான்னு கூப்பிடுவாங்க, சில பேர் மச்சான்னு கூப்பிடுவாங்கல்ல, அதெல்லாம் நம்ம ஜாதகத்துல இருக்குதுங்க. அது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த கான்செப்ட்ல போவோம்.
ஓகே, ரிஷப லக்னக்காரங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்மளுடைய நோட்டில் இருக்கக்கூடிய லாஸ்ட் 3 டிஜிட்டல் எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 4 6 8, 468. இந்த 468 அப்படிங்கிற இந்த எண் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இந்த எண் கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த எண்ணை அவங்க நோட்டை எடுத்து வச்சு அவங்க எப்படி பயன்படுத்தணுங்கிற விஷயமும் இருக்கு. மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு முறை இருக்கு, அதான் எல்லாமே சேர்த்து வச்சுக்கோங்க. பட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எங்கே பண்றது அப்படிங்கிறதுல ஒரு சில பேர்த்துக்கு ஒவ்வொரு கான்செப்ட் வந்து வரும். இவங்க லக்னத்துக்கு கொடுப்பனை வந்து பாருங்க, மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2 6 10 அப்படிங்கிற இடம் நிலத்தை மையமா வச்சு வரும் இல்லையா? இவங்களுக்கு பாருங்களேன், 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், 6ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாம், 10ஆம் இடம் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா கும்பம். இயற்கையாகவே இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்களை, துலா ராசிக்காரங்களை, கும்ப ராசிக்காரங்களை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ வேலைக்கோ நண்பர்களாவோ ஏதோ ஒரு வகையில் ஏடு பண்ணி பாருங்களேன், மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். அதனால வந்து ரிஷப லக்னத்துக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரங்க கூட இருந்தா அவங்களுக்கு பலம். இது காற்று, இதுவும் காற்று. இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க எந்த வழியை கையாண்டா அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியா வரும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா புகை. அதாவது மேஷ லக்னத்துக்கு 2ஆம் இடம் நிலம், அதனால நிலத்தடி மண், மண் சார்ந்த உண்டியல் சொல்லியிருக்கும். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது மிதுனமா வரக்கூடிய காரணத்தினால அந்த நோட் எடுத்துக்கிறீங்க. அந்த நோட்டை எடுத்து முறைப்படி ஊதுபத்தி காமிக்கிறீங்க, அடுத்தது கம்ப்யூட்டர் சாமி காமிக்கிறீங்க. மங்களகரமாக கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு புகையை வந்து முழுக்க வந்து அதில் வந்து நீங்கள் புகை காமிச்சு ஏலக்காய் பொடி சொல்லுவாங்க இல்லையா, ஏலக்காய் இல்லை பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த நோட்டில் வைக்கலாம். உதாரணத்துக்கு இப்படி இருக்கு, இப்படி வச்சுக்கிறீங்க. ஒரு பச்சை கற்பூரத்தை நீங்கள் பொடி பண்ணிக்கிறீங்க, இதுக்குள்ள லைட்டை போட்டு இப்படி ஊதுறீங்க. அந்த பொடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். காற்று வருது இல்லைங்களா, அது வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்போது மிகப்பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும். அப்போது முறைப்படி நீங்கள் அந்த நோட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் சாம்பிராணி போக காமிச்சிட்டு முறைப்படி வேண்டிக்கிட்டு அதை நீங்கள் கொண்டுட்டு போய் வைக்கலாம். இவங்களுக்கு எந்த ஓரை நல்ல ஓரை, எந்த ஓரை இவங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய ஓரை அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இவங்க பொருளாதாரத்தை எங்கே வைக்கணுங்கிற விஷயத்தையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா?
இவங்களும் அதே மாதிரி தான் 468 அப்படிங்கிறது இவங்களுடைய எண். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சனி, இந்த புதன் சுக்கிரன் சனி ஓரையை பயன்படுத்தணும். அப்போ புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சனி ஓரை, அல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய புதன் ஓரை, இந்த மாதிரி இந்த கிழமையை பயன்படுத்திக்கலாம், இந்த ஓரையை பயன்படுத்திக்கலாம். இந்த ஓரையும் கிழமையும் பயன்படுத்தி தான் இவங்க வந்து மெயினாக இந்த வழிபாடை வந்து பண்ணணும். இந்த நோட் வந்து எடுக்கணும். அந்த நோட் எடுத்து இந்த விஷயத்தை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை அது நிச்சயமாக கொடுக்க ஆரம்பிக்கும். லைக் கண்டிப்பாக வரணும் தங்கங்களா, தட்டி விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து நம்ம சூட்சமாக பண்ணணும். இதில் இன்னொரு ஹைலைட் என்ன இருக்குது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, இந்த ஓரை பண்ணுற ஓகே, எங்கே வைக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, காற்றோட்டமான பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பீரோ, கன்னி மொழியில் பீரோ வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பீரோவுக்கு மேலே சின்னதாக ஓகே ஒரு காற்றோட்டமாக அப்படின்னு என்ன ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும் இல்லைங்களா, ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் இந்த நோட்டு வைக்க முடியாது, நோட்டு வந்து காற்றுக்கு வந்து பறந்து போகும். புதன் ரெண்டாம் அதிபதியாக வர்றார் இல்லையா, பிளாஸ்டிக் சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கிறீங்க. அந்த பிளாஸ்டிக் பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா 4 1 ரூபா காயின் ஓகேங்களா, 4 6 8 இதை அப்படியே கூட்டுங்க, 10 18ன்னு வரும். அப்போ இயற்கையாகவே ஒரு 10 ரூபா நோட்டு, ஒரு 5 ரூபா காயினு, ஒரு 1 ரூபா காயின், 3, மொத்தம் 18ங்கிற அந்த எண்ணிக்கை எடுத்துக்கிறீங்க. அப்புறம் நம்ம சொன்ன நோட்டு இருக்கு இல்லையா, அது 20 ரூபா நோட்டோ ஒரு 10 ரூபா நோட்டோ அந்த பிளாஸ்டிக்கில் வச்சு அது மேலே இந்த காயின்ஸை வச்சு பீரோன்னு மேலே ஃபுல்லாக அந்த காற்றோட்டமான இடத்துல வந்து வெய்யுங்க, ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும். இல்லை சார் எலி வரும் கட்டாயம் எடுத்துகிட்டு போகும் சார், நோட்டை எடுத்துருங்க. அந்த காணிக்க அந்த காயின் மட்டும் வைங்க, நோட்டை பீரோக்குள்ளே நான் சொன்ன மாதிரி புகை பிடிச்சிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். என்ன கிளாத்தில் இவங்க வச்சா, என்ன கலர் இவங்க யூஸ் பண்ணால் இவங்களுக்கு பணம் தங்கும் அப்படின்னு போய் பார்க்கலாம். அடுத்து இன்னொரு சூட்சமத்தை அப்படி நோட் பண்ணிக்கோங்க தங்கங்களா. யார் என்ன கலர் ஒரு கயிறு கட்டினா இல்லை என்னென்ன ட்ரெஸ் போட்டாலும் வருங்க, நிறைய கான்செப்ட் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் க்ரீன் கலர் துணி அல்லது ஒயிட் அல்லது ப்ளூ, இந்த 3 கலரில் ஏதோ ஒரு கலரில் அந்த பணத்தை வச்சு இவங்க எடுத்தாங்கன்னா இவங்களுக்கான பொருளாதார தடைகள் வந்து நிச்சயமாக நீங்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த லக்னத்துக்காரங்க காற்று மையமாக வச்சு இந்த எண்கள் கிடைச்ச நோட்டை எடுத்து அவங்க சேகரித்து வச்சாங்கன்னா எத்தனை நோட்டு சேகரிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கான தனம் பண வரவுகளுக்கான சூட்சமங்கள் நல்லபடியாக வரும். காற்று வீடு மையமாக வச்ச இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மந்திரமாவது சொல்லணும்.
மந்திரத்தை சொல் நாளும் வெல் அப்படிங்கிற ஒரு பலன் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் என்ன வீடாக வருது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா புதனோட வீடு வருது இல்லைங்களா? புதன் சம்மந்தப்பட்டாலே பெருமாள் உள்ள வராங்க இல்லைங்களா? ஒன்றுமே இல்லை, நமோ நாராயணா, அவ்வளோதான். அல்லது ஸ்ரீகிருஷ்ணான்னு சொல்லுங்க. ரிஷபா வருது இல்லையா, கிருஷ்ணா போற்றி, ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு 17 முறை நீங்கள் டெய்லி முடிஞ்சால் சொல்லி பாருங்க. எவ்வளோ நாள் சொல்ல முடியுமோ சொல்லி பாருங்க. ரிஷப லக்னத்துக்காரங்க ஸ்ரீ கிருஷ்ணாவோ இல்லை நமோ நாராயணானோ மந்திர உச்சன காற்று இயக்க தத்துவத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது பாசிட்டிவ் வேலை செய்யும். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி வாங்கி கொடுக்கும்போது ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலுக்கு போகும்போது சாம்பிராணி புகை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் நமக்கான விஷயங்களை அது நல்லபடியாக கொடுக்கும். அப்படிங்கிற காரணத்தினால இதை நீங்கள் பயன்படுத்துங்க. ரிஷப லக்னத்துக்காரங்க இந்த விஷயத்தை பயன்படுத்தும் போது அவங்க தன ஆகர்ஷண அமைப்பு வந்து கண்டிப்பாக ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். இந்த வீடியோ போயிட்டு இருக்கும்போது அடுத்தது பணத்தை கையாள சூட்சமங்கள்னு நிறைய அடுத்தடுத்து பேச இருக்கேன். அதனால் இதை ஒன்று ஒன்றா எழுதிட்டு வாங்க. இதை முடிச்ச கையோட அடுத்த கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம போக வேண்டியது இருக்குது. புரியுது இல்லையா? அதனால் கொஞ்சம் வேகமாகவே போவோம். ரிஷப லக்னத்துக்காரங்க இப்போ நான் சொன்ன இந்த ஃபார்மெட்டை பயன்படுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓர சொல்லியிருக்கேன், எண் சொல்லியிருக்கேன், எந்த முறையில் அவங்க அந்த பணத்தை கையாளுங்கிற முறையும் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த லக்னம் அப்படின்னு நம்ம போகணும். என்ன லக்னம் அடுத்து வரும் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். மிதுன லக்னத்துக்குள்ள நம்ம வந்து போக போகிறோம்.